வணக்கம் கண்ணு, நாங்கள் கோயம்புத்தூர் போனேன். இந்த வார்த்தை சொல்லியே பல மாதம் ஆகுது. ஏன்னா மேக்ஸிமம் வீடியோஸில் வந்துட்டு இதை சொல்லலாமா வேணாமான்றது யோசனையாகவும் இருக்குது, சொன்னால் நல்லாயிருக்கான்ற ஒரு விதமாகவும் இருக்குது. நீங்கள் இது சொல்லலாமா வேணாமான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் செய்கிற மாதிரி தான் பிரியாணி செய்ய போகிறோம். ஆனால் தயிர் இல்லாமல் செய்ய போகிறோம். தயிர் இல்லாமல் ஒரு டைம் செஞ்சு பாருங்களேன், உண்மையாலுமே சூப்பராக இருக்கும். மேக்ஸிமம் தயிர் எங்கள் வீட்டில் எல்லா நாளும் இருக்காது. இருக்கிற நேரம் தயிர் ஊற்றி செய்வோம், இல்லாத நாள் வந்துட்டு தயிர் இல்லாமல் செய்வோம். நீங்கள் வேணால் தயிர் இல்லாமல் செஞ்சு பார்க்குறதுக்காக தான் இதை வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். குக்கரை வச்சுக்கோங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறமா எண்ணெய் நெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, லவங்கம், ஒரு பிரியாணி இலை போட்டுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்ச உடனே மேலே தெளிக்கும். எண்ணெய் ரொம்ப காஞ்சிருந்தால் மேலே பட்டு பட்டுன்னு வெடித்து தெளிச்சிடும், பார்த்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் போடுங்க. வெங்காயம் ஒன்று ரெண்டாக வதங்காமல் நல்லா பொன்னிறமாக வதக்கி போட்டிங்கன்னா உண்மையாலுமே பிரியாணியோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அதுக்கப்புறமா 3 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. தக்காளி நான் 3 தக்காளி போட்டிருக்கேன். சின்ன தக்காளி தான். உங்களுக்கு குக்கரில் பார்க்கவும் நிறையா தக்காளி போட்டிருக்கிற மாதிரி இருக்குது. கம்மியாக தான் சின்ன தக்காளி 3 தக்காளி போட்டிருக்கேன். அப்புறம் கல்லுப்பு இப்போயே தேவைக்கேற்ப போட்டலான்னு நிறையா அள்ளி போட்டுறாமல் தக்காளி வெங்காயம் வணக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்துட்டு மட்டன் வேக வச்சு போடும்போது மட்டனுக்கு உப்பு போட்டு தான் வேக வச்சுருப்பாங்க. அதனால நான் சொன்னேன். நான் வந்துட்டு மட்டன் வேக வைக்கல, நான் டேரெக்டாக இதுலேயே வேக வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். புதினாவும் கொத்தமல்லி தழையும் நல்லா சுண்ட வணங்கினதுக்கப்புறமா நான் கழுவி வச்சுருக்கிற மட்டனை போட்டு உப்பு அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்குவேன். ஏன்னா மேக்ஸிமம் எனக்கு உப்பு எவ்வளோ தான் சாப்பிட்டு பார்த்தாலும் உப்பு பத்தாத மாதிரி இருக்கும். அதனால் வந்துட்டு நான் ஒட்டுக்கா போட மாட்டேன். ஒரு சில நேரம் போட்டு எனக்கு ரொம்ப கரிப்பானதுனால வந்துட்டு அப்பப்போ நான் என்னென்ன பொருள் போடணும் அதுக்கேற்ற மாதிரி வணங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி போட்டு தான் பழக்கம். இப்போ பார்த்திங்கன்னா கறி போட்டு கறிக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுட்டு வணக்கியாச்சு. நல்லா வணங்கணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் மசாலா ஐட்டத்தை சேர்க்கலாம். என்னென்னா மிளகாத்தூளும் கரம் மசாலாவும் சேர்த்துருக்கேன். பிரியாணி மசாலா சேர்க்குற பழக்கம் இல்லை. ஏன்னா மிளகாத்தூளே நல்லா தான் இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் ஃப்ளேவருக்காக கரம் மசாலா சேர்த்துவேன். இப்படியே நீங்கள் வணக்கி விட்டுட்டே இருந்துட்டு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு, This video sponsored by BuyMote. இது ஒரு மொபைலாக ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு குவாலிட்டி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா மட்டன் ஆல்ரெடி தண்ணி விடும், அதனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறதுக்காக தான் 1/4 டம்ளர் தண்ணி விட சொல்லியிருக்கேன். அப்போ தான் மட்டனை வேகிறதுக்கும் அந்த தண்ணி சுண்டுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். நல்லா கறியும் வெந்ததுக்கப்புறமா நான் 1.5 டம்ளர் 1.5 சொம்பு தண்ணி, ஏன்னா அந்த சொம்பு வந்துட்டு எங்களோட டம்ளர் ஒரு டம்ளர் தண்ணிக்கு 2 டம்ளர் தண்ணி பிடிக்கும். அதனால் நான் 1.5 சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ அளவோ கரெக்டாக பார்த்து ஊற்றிக்கோங்க. தண்ணி நல்லா தளபளன்னு கொதிச்சதுக்கப்புறமா தான் அரிசி போடணும். அரிசி எப்பயும் நல்லா வடிகட்டி வச்சுக்கோங்க. இல்லைன்னா வடிகட்டாமல் வச்சுட்டிங்கன்னா அதில் இருக்கிற தண்ணியும் இதில் அதிகமாகிடுச்சுன்னா சாப்பாடு லைட்டாக குழஞ்ச மாதிரி ஆகிடும். நல்லா அதுக்காக தான் கொதிக்க தண்ணியும் நல்லா கொதிக்கணும், அரிசியும் நல்லா வடிகட்டி சேர்த்துக்கணும். இப்படி சேர்த்து உடனே நீங்கள் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா, காரம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு டைம் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக எலுமிச்சம்பழம் கலந்து விட்டுருக்கேன், அது வீடியோவில் போடல, நீங்கள் போட்டுக்கோங்க, ஊற்றிக்கோங்க. அப்புறம் குக்கர் விசில் போட்டு ஒரு விசில் விட்டால் பிரியாணி ரெடி. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்.